இப்பூமி பந்தின் வரலாற்றினை சற்றே இரைமீட்டி பார்த்தால் என்றுமே மனிதகுலம் ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டிருப்பது எமக்கு தெளிவாகின்றது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இடம்பெறும் தேடலின் இலக்காய் இயற்கை அமைந்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாய் இயற்கையுடன் இரண்டர கலந்திருந்த மனித வாழ்வியலானது அண்மை காலங்களில் வளர்ச்சி, நாகரிகம், முன்னேற்றம் என்ற தேவையான ஆனால் மனிதனை மட்டும் முன்னிறுத்திய ஏனைய படைப்புகள் மீதான ஓர் ஆதிக்க மனோநிலை எம்மில் மேலோங்கி இருப்பதால் இயற்கையுடன் நாம் கொண்டிருந்த உறவு முறிவடைந்திருக்கிறது. இன்று பல நாடுகளில் மக்கள் எதிர்கொள்ள வேண்டியுள்ள ஒன்றுக்கொன்று முரணான காலநிலை மாற்றங்களும் பேரழிவுகளை ஏற்படுத்தும் இயற்கை அனர்த்தங்களும் கொள்ளை நோய்களும் இவ்வுறவு முறிவின் வெளிப்பாடுகளே. வெயிலில் குளிரும் குளிரில் வெப்பமும் பணம் படைத்தவர்களுக்கு சாத்தியமாகின்றது. ஆனால் ஒருவேளை உணவிற்கும் ஒரு குடம் குடிநீருக்கும் வெறுமனே அடிப்படை தேவைகளுக்கும் தினம் தினம் போராட வேண்டிய நிலையில் உள்ள உலகின் பெரும்பான்மை குடிகளாம் ஏழைகளின் நிலை என்ன? எத்தனை உயிர்களையும் பலி கொடுத்து தத்தம் அரசியல் அதிகார இருக்கைகளை தக்கவைக்க தயங்காத மக்கள் தலைவர்கள் மலிந்துவிட்ட இத்தரணியில் இயற்கை தாயின் அழுகுரல் கேட்க யார் தயார்? இப்படி கேள்விகளுக்கு அரசியல், பொருளாதார, அறிவுசார் ஒழுக்க நெறிகளின் அடிப்படையில் விடை தேறுவது பொருத்தமானதுதான். ஆனால் போதுமானதா என்பது சந்தேகமே. ஏனெனில் கடவுள் தொடங்கி ஏனைய உயிருள்ள உயிரற்ற அத்தனை விடயங்களையும் வெறுமனே இலாபம் ஈட்டக்கூடிய விற்பனை பொருளாய் குறுக்கிவிட்ட வர்த்தக நுகர்வு கலாச்சாரத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்நிலையில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கூட சுய லாபம் தேடும் கட்டமைக்கப்பட்ட பிம்பமாய் மாறாது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. இவ்விடத்தில் தான் உலகிற்கு ஒளியாய் வாழ அழைப்பு பெற்ற கிறிஸ்தவர்களாகிய எங்கள் கடமை என்ன என்ற தேடல் தொடங்க வேண்டும். கிறிஸ்தவர்களாகிய எமக்கு இது தட்டி கழிக்க முடியாத கடமை. ஏனெனில் எமக்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது எம்மையும் நாம் தங்கி வாழும் சூழலையும் பற்றியது மட்டுமல்ல, மாறாக இவை அனைத்திற்கும் அடிநாதமாய் அமைந்த இறைவனையும் பற்றியது. அவருக்கும் எமக்கும் நாம் காணும் படைப்பனைத்திற்கும் இடையிலான ஆழமான உறவை பற்றியது. பரந்து விரிந்த இப்பிரபஞ்சத்தின் இற்றை வரைக்குமான வரலாற்றை ஒரு நூலாய் தொகுத்தால் அதன் இறுதி இரண்டு மூன்று பக்கங்களில்தான் மனித வரலாறு தொடங்குகிறது என்கிறார்கள் அறிவியலாளர்கள். இதனையொத்த படைப்பின் ஒழுங்குமுறையை தான் விவிலியமும் எமக்கு விவரிக்கின்றது. இயற்கையில் அனைத்து கூறுகளையும் அதனதன் தனிப்பண்புகளோடு படைத்தபின் இறைவன் மனிதனை தன் சாயலாக உருவாக்கினார்.
தொடக்க நூல் ஒன்று இருபத்தி ஆறு. ஆகவே நாம் படைப்பில் தனித்துவமானவர்கள்தான், சிறப்பு மிக்கவர்கள்தான். இருப்பினும் இப்பண்புகளை நாம் ஏனைய படைப்புகள் மீது செலுத்தும் அளவு மீறிய ஆதிக்கத்தினூடாக வெளிப்படுத்துவது தவறு. ஏனெனில் இறைவன் படைப்பு இதில் நாம் என்ற ஒழுங்குமுறை மாற்ற முடியாத ஒரு புனிதமான உறவு முறை. எனவேதான் திருத்தந்தை பிரான்சிஸ் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் அனைத்துலக திரு அவைக்கு எழுதிய லவ்தாத்தோசி இறைவா உமக்கு புகழ் என்ற சுற்றுமடலில் இயற்கையோடு ஒன்றிணைந்த ஒரு வாழ்க்கை முறையின் தேவையினை வலியுறுத்துகின்றார். இலக்கம் இருநூற்றி இருபத்தி எட்டு. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு வாழ்வை நேசிக்கும் ஒவ்வொருவரின் கடமை. கிறிஸ்தவர்களாகிய எமக்கோ இறைவனே ஒப்படைத்த பாரிய பொறுப்பு. இதனை தொடர்ந்தாற்றுவதனூடாக மட்டும்தான் நாம் படைப்புகள் அனைத்திலிருந்தும் தனித்துவமானவர்கள் என்ற அடையாளத்தை வெளிப்படுத்த முடியும். எமது விவிலிய பண்பாட்டிலும் சரி, நீண்டகால வரலாறு கொண்ட துறவற வாழ்விலும் சரி, பல்வேறுபட்ட மனிதர்கள் இறைவனை காணவும் ஆழமான ஆன்மீக அனுபவம் பெறவும் இயற்கையைத்தான் நெருங்கிச் சென்றார்கள். மோயிசனுக்கும் இறைவனுக்குமான சந்திப்புகள் சீனாய் என்ற மலையில்தான் இடம்பெறுகின்றன. இஸ்ரேல் மக்களின் வாழ்க்கை பயணங்களில் இறைவன் தன்னை நெருப்பு, மேகம், காற்று என்ற இயற்கையின் வெவ்வேறு கூறுகள் ஊடாகவே வெளிப்படுத்தினார். அவர் தன் உடனிருப்பை உறுதி செய்து தன்னை பசும்புல் வெளிகளுக்கும் அமைதியான நீர்நிலைகளுக்கும் அழைத்துச் செல்வதாய் தாவீது பாடுகின்றார். எலிசா போன்ற இறைவாக்கினர்கள் இயற்கையிலேயே இறைவனை கண்டுகொண்டனர். இவ்வாறு பழைய ஏற்பாடு முழுவதுமே நிறைந்து கிடக்கும் இயற்கையின் எழில்மிகு காட்சிகள் அனைத்தும் இயற்கை இறைமனித உறவின் ஊடகம் என்பதன் சாட்சிகளே. மனு உருவெடுத்த இறைமகன் இயேசு கூட தன் தந்தையுடன் உறவாட இயற்கையின் இதமான தருணங்களை பல தடவைகள் தேடிச் சென்றார். லூக்கா ஐந்து பதினாறு, ஆறு பனிரெண்டு. இவரின் இவ்வுலக வாழ்வின் வலி சுமந்த இறுதி இரவு கூட ஒலிவ மரங்கள் சூழ்ந்த இயற்கையின் துணையோடுதான் கழிகின்றது. இயேசுவின் போதனைகள், அவற்றை மக்களுக்கு விளக்க அவர் கையாண்ட உவமைகள், காட்சிகள் அனைத்தும் அவர் உள்ளத்தில் நிறைந்திருந்த இயற்கையின் அனுபவங்களே. இவரின் இறப்பின் போது நிலம் நடுங்கியது, பாறைகள் பிளந்தன, நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு நாடெங்கும் இருள் உண்டாயிற்று என்று விளக்குகின்றன நற்செய்தி நூல்கள். இவை யாவும் இயேசுவுக்கும் இயற்கைக்கும் இடையிலான நெருக்கமான உறவினையே விவரிக்கின்றன. இயற்கையோடு நாம் கொள்ளும் உறவிற்கு ஒரு ஆழமான மீட்கும் வல்லமையுண்டு என்கிறார் புனித இரண்டாம் அருள் சின்னப்பர்.
மண்ணையும் நீரையும் வயல்வெளிகளையும் காணும் போதெல்லாம் அவற்றில் நான் படைத்தவரின் நினைவுகளை கண்டுகொண்டேன் என எழுதினார் புனித அவிலா தெரேசா. சிலர் இறைவனை அறிய நூல்களை படிக்கின்றனர். ஆனால் படைப்பெனும் மிகச்சிறந்த நூலொன்று இருக்கிறது, அதனை கூர்ந்து நோக்கி படித்து குறிப்பிடுங்கள் என்றார் புனித அகுஸ்தினார். ஆகவே இயற்கையை விட்டு விலகிய ஓர் இறை தேடல் கூட சாத்தியமற்றது எனும் உண்மையை நம்பிக்கையின் மக்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புனித பிரான்சிஸ் அசிசியார் உரிமையோடு உறவு சொல்லி அழைத்த படைப்பு இன்று அவலக்குரல் எழுப்புகிறது. கடல், தரை, மலை என நீண்டு செல்லும் இயற்கை வளங்கள் சுயநலத்தோடு சுரண்டப்படுகின்றன. நீர், வளி, ஒளி போன்ற இயற்கையின் கொடைகள் நாளும் மாசுபடுத்தப்படுகின்றன. பறவைகள், விலங்குகள், மீனினங்கள் என விரிந்து செல்லும் உயிரின பன்மயம் பாதிப்புக்குள்ளாக்கப்படுகின்றது. இது போன்ற வன்முறைகளில் ஈடுபடும் போதும் இச்செயல்களை கண்டுகொள்ளாமல் இருக்கும் போதும் நாம் படைப்பிலிருந்தும் படைத்தவரிடமிருந்தும் பிரிந்து செல்கிறோம். இது மட்டுமல்ல, எம்மை போன்ற எம் உறவுகளின் வாழ்வுரிமை மறுக்கப்படும் போதும், கேட்பார் யாருமின்றி மக்கள் கொன்று குவிக்கப்படும் போதும், வாழ்விடம் தேடி வரும் அப்பாவி மக்களுக்கு போரையும் பேராயுத ஆலைகளையும் பொருளாதாரமாக கொண்ட நாடுகளும் தலைவர்களும் தம் வாயில்களை மூடும் போதும் மனுக்குலம் இறைவனுக்கு புறமுதுகு காட்டுகிறது. விவசாய நிலங்கள் ஒழிக்கப்பட்டு இயற்கை காடுகளும் நீர்நிலைகளும் நிர்மூலமாக்கப்பட்டு விசாலமான கட்டிடக் காடுகள் அமைப்பதுதான் வளர்ச்சி என்ற போலிகள் எமக்கு போதிக்கப்படுகின்றது. கடல் வளங்கள் இயந்திர கரம் கொண்டு சூறையாடப்படுகின்றன. மூன்றாம் உலக நாடுகள் பல இன்று செல்வந்த நாடுகளின் குப்பை தொட்டிகளாகவும் பன்னாட்டு நிறுவனங்களின் நவீன காலனித்துவ களங்களாகவும் மாறியிருக்கின்றன. இப்படியான அன்பு, நீதி மற்றும் சமத்துவமற்ற போக்குத்தான் இன்றைய உலகில் ஏழைகளுக்கும் செல்வந்தர்களுக்குமான இடைவெளியை என்றுமில்லாதவாறு அதிகரித்திருக்கின்றது. உலகில் வாழும் மூன்று புள்ளி எட்டு பில்லியன் மக்களுக்கு உரித்தான வளங்கள் வெறுமனே இருபத்தி ஆறு தனி செல்வந்தர்களின் கைவசம் உள்ளது. இந்த மூன்று புள்ளி எட்டு பில்லியன் என்பது உலக ஏழைகளின் மொத்த தொகையில் அரைவாசி. ஒக்ஸ்ஃபாம் அறிக்கை ஒன்று இருபது இரண்டாயிரத்தி பத்தொன்பது. இவ்வாறான சமநிலை அற்ற சமகால நிதர்சனங்களை நாம் கண்டுகொள்ளாது இருந்துவிட முடியாது. இவை அனைத்தையும் உள்ளடக்கிய கிறிஸ்தவ கடமைகளுடன் சமரசம் செய்வது தவறு என்கிறது திரு அவை. கரிதாஸ் இன் வெரிதாட்டே இலக்கம் நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்று.
நியாயமான அரசியல் உரிமைகளுக்காகவும் நீதிக்காகவும் பல இழப்புகளையும் தாண்டி இன்னும் நாம் போராடி கொண்டுதான் இருக்கிறோம். இவற்றோடு இணைத்து இப்பிரபஞ்சத்தில் நாம் வாழ இன்று வரை சாத்தியமாயிருக்கின்ற ஒரே ஒரு பொது இல்லமாகிய இப்பூமி தாயின் பாதுகாப்புக்காகவும் நாம் உழைக்க வேண்டியிருக்கிறது. நாம் கண்ட வலிகளையும் இழப்புகளையும் வருகின்ற தலைமுறைக்கு அப்படியே கடத்திவிடக்கூடாது. அவர்கள் வாழ முடியாத ஒரு சுற்றுச்சூழலை அவர்களுக்கு நாம் விட்டு செல்ல முடியாது. துன்பத்தின் தளைகள் தகர்ந்து, இறப்பின் கல்லறைகள் திறந்து, உயிர்ப்பு என்ற விடுதலை உண்மையாய் பிறக்கும் என்பதனை உறுதி செய்த கிறிஸ்துவின் சீடர்கள் நாம். இதே நம்பிக்கையின் ஆற்றல் கொண்டு உறங்கும் எங்கள் உள்ளங்களை உயிர் பெறச் செய்ய வேண்டும். அனைத்துலக சவாலாக உருவெடுத்திருக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் தேவை உணரப்பட வேண்டும். பரந்த உலக பார்வையும் பல்லுயிர் நேயமும் கொண்டு விண்ணரசு மண்ணில் மலர எம்மையே அர்ப்பணிப்போம்.